Hello friends, welcome to Tamil Infovores. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு 17 அடிக்கு 39 அடி அளவில் நார்த் ஃபேஸிங், அதாவது வடக்கு பார்த்த வீட்டுக்கான பிளான் பற்றி தான் பார்க்க போகிறாங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த பிளான் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 1 BHK, அதாவது ஒரு பெட்ரூம் கிச்சன் ஹால் இருக்கக்கூடிய பிளானை வந்து பிளான் பண்ணிக்கிறேன். இந்த பிளானை நமக்கு வந்து தெற்கு வடக்கு பார்த்திங்கன்னா வந்து ஒரு 39 அடி இருக்கிற மாதிரிக்கும், கிழக்கு மேற்கு பார்த்திங்கன்னா வந்து ஒரு 17 அடி 10 இன்ச்சு இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணிக்கிறோம். ஸோ இந்த பிளானில் நமக்கு வந்து மெயின் டோர் பார்த்திங்கன்னா வந்து இந்த இடத்துல வந்து மெயின் டோர் வந்துடும். மெயின் டோருக்கு முன்னாடி நமக்கு வந்து ஒரு சின்னதாக வந்து ஒரு சிட் அவுட் கிடைக்கும். ஸோ இந்த ஏரியா நமக்கு வந்து சிட் அவுட்டாக கிடச்சிரும். சிட் அவுட்டுக்கு பேரெல்லாம் நமக்கு வந்து ஸ்டேர் கேஸ் போட்டிருக்கோம். அடுத்தது சிட் அவுட் தாண்டி மெயின் டோர் வழியாக உள்ளே போகும்போது நமக்கு வந்து இங்கே வந்து ஹால் வந்துடும். ஸோ இது பார்த்திங்கன்னா வந்து ஒரு ஹாலாக கிடைக்கும். அடுத்து ஹால் இருந்து உள்ளே போகிறப்ப நமக்கு வந்து இங்கே வந்து டைனிங் ஏரியா வந்துடும். ஸோ இது பார்த்திங்கன்னா டைனிங் ஏரியா. அடுத்து டைனிங் வந்து லெஃப்ட் சைடில் போகிறப்ப நமக்கு வந்து கிச்சன் வந்துடும். ஸோ இங்கே வந்து நம்முடைய கிச்சன் ஏரியா வந்துடும். அடுத்து டைனிங் வந்து உள்ளே போகிறப்ப நமக்கு வந்து இங்கே ஒரு பெட்ரூம் வந்துடும். இந்த பெட்ரூமுக்கு அட்டாச் டாய்லெட் பார்த்திங்கன்னா ரைட் சைடில் இங்கேயே வந்து ஒரு அட்டாச் டாய்லெட் போட்டிருக்கோம். ஸோ இங்கே ஒரு அட்டாச் டாய்லெட் வந்துடும். அடுத்து இந்த ஏரியா பார்த்திங்கன்னா வந்து நம்ம டபுள் வால் மெத்தடில் பில்ட் பண்ணிவிட்டு ஹால் இருந்து பூஜை ரூம் ஆக்சஸ் பண்ணுற மாதிரி ஒரு பூஜை ரூம் போட்டிருக்கோம். வெளியில் நம்ம ஸ்டேர் கேஸு கீழே ஒரு காமன் டாய்லெட் வந்து போட்டிருக்கோம். ஸோ இங்கே பார்த்திங்கன்னா காமன் டாய்லெட் வந்துடும். இதை நம்ம படிக்கடையில் போயிட்டு யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் நம்ம பிளான் கூடிய டோர் அண்ட் விண்டோஸ் பற்றி பார்த்தலாம். மெயின் டோர் பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து வடக்கு பகுதியில் ஈசானிய மூலையில் 5 கேல் சைஸில் வந்து மெயின் டோர் வந்துடும். மெயின் டோர் வழியாக உள்ளே போகும்போது ஹால் வரும். ஹாலில் பார்த்தீங்கன்னா டோட்டலாக 4 விண்டோக்கு வந்து பிளான் பண்ணிக்கிறோம். ஒன்று பார்த்தீங்கன்னா கிழக்கு பகுதியில் கிழக்கு சுவத்தில் ஒரு விண்டோ, அடுத்து மேற்கு சுவத்தில் சென்டரில் ஒரு விண்டோ, அடுத்து பார்த்திங்கன்னா இந்த வடக்கு சுவத்தில் வந்து சென்டரில் பார்த்திங்கன்னா வந்து ரெண்டாக வந்து பிரிச்சுட்டு டோருக்கு பக்கத்தில் ஒரு விண்டோ, அடுத்து பார்த்திங்கன்னா இங்கே ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணிக்கிறோம். அடுத்து ஹால் இருந்து டைனிங் ஆக்சஸ் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து 4 கிலோ சைஸில் ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்குது. அடுத்து டைனிங்கில் பார்த்திங்கன்னா வந்து சென்டரில் கிழக்கு சுவத்தில் வந்து ஒரு விண்டோ வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அடுத்து டைனிங்லேருந்து கிச்சன் ஆக்சஸ் பண்ணுறதுக்கு நமக்கு 4 கல் சைஸில் ஒரு ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்குது. அடுத்து கிச்சனில் பார்த்திங்கன்னா இங்கே ஈசானி மூலை இழுத்துறதுல வந்து ஒரு 3க்கு 3 சைஸில் ஒரு விண்டோ வந்து கிச்சன் விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணுற மாதிரி இருக்குது. அடுத்து டைனிங்லேருந்து பெட்ரூம் ஆக்சஸ் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து 3 கல் சைஸில் வந்து ஒரு டோர் வந்து ப்ரொவைட் பண்ணுற மாதிரி இருக்குது. இந்த டோருக்கு நேர் ஆப்போசிட்டில் பார்த்திங்கன்னா பெட்ரூமில் ஒரு விண்டோவும், அடுத்து பார்த்திங்கன்னா இந்த மேற்கு சுவத்தில் ஈசானி இழுத்த இடத்துல ஒரு விண்டோ வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அடுத்து பெட்ரூம்லேருந்து டாய்லெட் ஆக்சஸ் பண்ணுறது நமக்கு வந்து 2.5 கேல் சைஸில் ஒரு யூபிவிசி டோர் வந்து ப்ரொவைட் பண்ணுற மாதிரி இருக்குது. இந்த டாய்லெட்டுக்கு சென்டர்லேயே பார்த்திங்கன்னா வந்து ஒரு வென்டிலேட்டர் வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அடுத்து பூஜை ரூமுக்கு பார்த்திங்கன்னா பூஜா டோர் 3 கேல் சைஸில் வந்து இங்கே ஒரு பூஜா டோர் வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அடுத்து வெளியில் காமன் டாய்லெட்டுக்கு நமக்கு வந்து படிக்கட்டு போயிட்டு இங்கே 2.5 கிலோ சைஸில் ஒரு யூபிவிசி டோர் வந்து போடுற மாதிரி இருக்கும். இதுக்கான வென்டிலேட்டர் பார்த்திங்கன்னா இந்த சுவத்தில் ஒரு வென்டிலேட்டர் வந்து பிளான் பண்ணிக்கிறோம். வாஸ்துப்படி பார்க்கும்போது நமக்கு வந்து நார்த் ஈஸ்ட் கார்னர் வடகிழக்கு பகுதியான ஈசானிய மூலையில் ஹால் வந்துருச்சு. அதே ஈசானிய மூலையில் பார்த்திங்கன்னா சிட் அவுட்டுமே வந்துருச்சு. அடுத்து டைனிங் பார்த்திங்கன்னா வந்து வாஸ்துப்படி அமைஞ்சிச்சு. கிச்சன் வந்து அக்னி மூலையில் குபேர மூலையில் பெட்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியாச்சு. இந்த குபேர மூலையில் இருக்கிற பெட்ரூமுக்கு வாயு மூலையில் வந்து டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியாச்சு. வெளியே இருக்கக்கூடிய ஸ்டேர் கேஸுமே வந்து வாயு மூலையில் நார்த் வெஸ்ட் கார்னரில் வந்து ப்ரொவைட் பண்ணியாச்சு. அது கீழே வந்து வாயு மூலையிலே வந்து காமன் டாய்லெட்டுமே ப்ரொவைட் பண்ணியாச்சு. ஸோ இது எல்லாமே பார்த்திங்கன்னா வந்து வாஸ்துப்படி அமைஞ்சிச்சு. நெக்ஸ்ட் நம்ம பிளான் கூடிய ஒவ்வொரு ரூம் சைஸ் எவ்வளோன்னு பார்த்தாலும் சிட் அவுட் பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து 6 அடிக்கு 6 அடி வந்து ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் வர மாதிரி இருக்கும். அடுத்து வெளியில் இருக்கக்கூடிய காமன் டாய்லெட் வந்து 5.5 அடிக்கு 4 அடி வர்ற மாதிரி இருக்கும். அடுத்து ஹால் பார்த்திங்கன்னா வந்து 10 அடிக்கு 16 அடி 5 இன்ச்சுக்கு வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அடுத்து டைனிங் ஏரியா வந்து ஒரு காம்பேக்டாக 10க்கு 10 சைஸில் வர்ற மாதிரி இருக்கும். அடுத்து கிச்சன் பார்த்திங்கன்னா வந்து 10க்கு 6 சைஸில் வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அடுத்து இந்த பெட்ரூம் பார்த்திங்கன்னா வந்து 10க்கு 10 ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் கிடைக்கும். அடுத்து டாய்லெட் பார்த்திங்கன்னா வந்து 5.5 அடிக்கு 6 அடி வர மாதிரி இருக்குது உள்ளே இருக்கக்கூடிய டாய்லெட்டு. அடுத்து பூஜை ரூம் பார்த்திங்கன்னா வந்து 4 அடி 8 இன்ச்சுக்கு ஒரு 6 அடிக்கு வந்து பிளான் பண்ணிக்கிறோம். டோட்டலாக பில்டிங்கோட ஏரியா பார்த்திங்கன்னா வந்து 39க்கு 17 அடி 10 இன்ச்சு போடுறப்ப நமக்கு வந்து ஏரியா ஈக்குவல் டு ஒரு 700 ஸ்கொயர் ஃபீட் வர மாதிரி இருக்குது. அதாவது 1.6 சென்ட் வர மாதிரி இருக்குது. இந்த பிளான் பிடிச்சிருந்தா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.